Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் கொரோனா இல்லை, கொரோனாவோட தம்பி. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஏற்கனவே நம்ம வந்துட்டு கொரோனாவை பார்த்தாச்சு, மீண்டு வந்தாச்சுங்க, லாக்டவுன்லாம் கடந்து. இப்போ வந்துட்டு கொரோனாவோட தம்பி வந்துட்டு என்ட்ரி ஆகுறாங்க. அப்போ திரும்பியும் லாக்டவுனாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அங்கே இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் ஹாப்பியாக வேணாம், ஓகே லாக்டவுன் ஆகி நமக்கு ஆன்லைன் கிளாஸுன்ட்டுன்னு. லாக்டவுன் இல்லவே இல்லை. அதை இன்னொரு டைம் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். லாக்டவுன் இல்லாமல் நம்மளோட லைஃப் வந்துட்டு எப்பயும் போல் நார்மலாக தாங்க இருக்கும். அந்த மாதிரி இருக்க லைஃப்பில் நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகிறீங்க, கூட்டத்தில் போகிறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு சேஃப்டியாக இருக்கிறதுக்காக மாஸ்க் வியர் பண்ணிக்கோங்க. எல்லார்கிட்ட இருந்துமே டிஸ்டன்ஸ் வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க நான் சொல்கிறது. இந்த ஒரு கொரோனானால நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஆபத்து எதுவுமே இல்லை. நம்ம வந்துட்டு சேஃபாகவே இருக்கலாம். அதே மாதிரி இது வந்துட்டு நமக்கு அஃபெக்ட் பண்ணுச்சுன்னு வைங்களேன், டெத் ரேட் இருக்குல்ல, அது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகாதுங்க, நார்மலாகவே தாங்க இருக்கும். ஸோ யாரும் பயப்பட வேணாம், பதட்டப்பட வேணாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பயந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு என்னோட Prithink Talks YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, I will meet your next video.